நண்பா, இன்னைக்கு தைப்பூச திருவிழா நடக்குது பாத்தீங்களா?
ஆமா, ஆமாம், Murugan கோவில்களில் கூட்டம் நிறைவிட்டதாம்.
ஆம். ஹாஹா, உண்மையிலே பழனியில் பக்தர்கள் அலைமோதுகிறார்கள்.
ஆம். ஐயோ, பழனி மட்டும் இல்ல, அறுபடை வீடுகள் எல்லாம் கூட்டம் ரொம்ப அதிகம்.
சரி. ஆமா, அந்த அது அறுபடை வீடுகள் எல்லாம் கூட்டம் நிறைந்திருக்கின்றன.
சரி. ஆனா இந்த ஆண்டு ஏன் சிறப்பா தெரியுமா?
அது அது செவ்வாய்க்கிழமை Thaipusam வருது, அதனால் Murugan உக்கு கூடுதல் சிறப்பு இல்லையா?
சரியானது. ஜே, இன்னும் இனிமேல் வந்து என்ன நிகழ்ச்சிகள் இருக்கின்றன தெரியுமா?
ஆம். ஆம், இப்பொழுது தேரோட்டம் நடக்கிறது, அது மிகவும் பிரபலம் பழனியில.
ஆமா. ஓஹோ, முத்துக்குமார சுவாமி திருவிழா, அது ரொம்ப பிரபலம் இல்லையா?
சரி. ஆமாம், நேற்று பெரிய நாயகி அம்மன் கோயிலில் திருமண வைபோகம் நடந்தது, அதை பிறகு தேரோட்டம்.
சரி. அதனால்தான் கூட்டம் இவ்வளவு அதிகம். பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக பல வகையாக செய்து வருகிறார்களாமே.
சரியாச்சே. ஆம், அவர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பாத யாத்திரை மேற்கொண்டு வருகிறார்கள்.
ஆமா. ஆனால் மக்கள் கூட்டத்தை மேலாண்மை செய்வது கடினம் அல்லவா?
அது இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் த்ரீ தௌசண்ட் போலீசார் பாதுகாப்பிற்கு உள்ளனராம்.
சரி. அதுவே நல்ல செய்தியானா ஐந்து மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்ய வேண்டுமாமே.
ஆம். ஆம், பக்தர்கள் அதிகமாக இருப்பதால் அப்படிதான்.
ஹம் அது சரி, பக்தர்களுக்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்தார்களாமே.
ஆம், அவர்கள் வசதிக்காக சிறப்பு பேருந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
சரி, அது சரி, என்ன சொல்றது என்று தெரியல. ஆனால் இப்படி செய்கிறார்கள் என்றால் நல்லா இல்லையா?
ஹாஹா. ஆம், பக்தர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாங்கள்.
சரி, பக்தி மனநிலை அப்படித்தான் ஊர்களை கடந்து வருகிறார்கள்.
அப்படியா? உண்மைக்கு அதை பாராட்ட வேண்டும், அதை பார்க்கும்போது மகிழ்ச்சி.
ஆமா. மனசுக்குள்ள கூட்டத்தால் சிக்கல்கள் ஏற்படலாம் இல்லையா?
அம்மையானால் ஏற்பாடுகள் சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
சரி. அப்படின்னா நம் கலாச்சாரத்தை பாதுகாப்பது நம் கடமை இல்லையா?
ஆம், இது நமது பாரம்பரியம், அதை காப்பது முக்கியம்.
சரியானது. அதுவும் சரி, ஆனால் கூட்டத்தை சமாளிக்க அதிக முயற்சி தேவை.
அது ஒரு சவால்தான், ஆனால் அரசு நல்ல முயற்சி செய்கிறது.
ஆம். நம்பலாம், ஆனால் பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை மேலும் வலுப்படுத்தினால் நல்லது.
ஆம், அதற்காக தான் கிரீனாயன் போலீசாரை பணியமர்த்தினார்கள்.
சரி, ஆமாம், அதுவே நன்றாய் செய்கிறது. நம் மக்கள் பாதுகாப்பாக இருந்தால் நமக்கு சந்தோஷம்.
ஆம். உண்மை, ஆனால் பக்தர்களின் பக்தியையும் பாராட்ட வேண்டும்.
சரி, ஆமாம், அவங்கள் முழுமனதுடன் வருகின்றார்கள்.
அதுவே நம் கலாச்சாரத்தின் அழகு.
உண்மை. சரி, இப்போ நம்ம அந்த திருவிழாவுக்கு போக முடியாதா?
ஹாஹா, நேரம் இருந்தால் நாமும் போயிருப்போம்.
ஆமா. சரி, அடுத்த ஆண்டுக்கு திட்டமிடலாம்.
கண்டிப்பா, உடனே முடிவெடுக்கலாம், அப்போது நாமும் அனுபவிப்போம்.
சரி, வணக்கம். இன்றைக்கு Thaipusam திருவிழாவை பற்றி பேசலாமே என்பதற்காக வந்துள்ளேன். இந்த விழா பற்றி நீங்கள் ஏதும் அறிந்தீர்களா?
சற்று தெரியும். ஆனால் மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை பெற ஆர்வமாக உள்ளேன்.
ஓ, மகிழ்ச்சிதான். Thaipusam என்பது முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட எம் ஒரு முக்கியமான திருவிழா. பக்தர்கள் அவனின் ஆறுபடை வீடுகளுக்கு செல்கிறார்கள்.
ஆமா. ஆறுபடை வீடுகள், அதை பற்றி விளக்க முடியுமா?
ஆ, அது முருகனின் ஆறு பிரதான கோயில்கள்.
சரி.
அவை அவனின் வாழ்க்கையின் முக்கிய நிகழ்வுகளை குறிக்கின்றன.
அது சுவாரஸ்யமாக உள்ளது. மக்கள் அங்கு என்ன செய்கிறார்கள்?
அவர்கள் காவடி ஏற்றுகின்றனர்.
ஆம்.
அதாவது அவர்கள் ஒரு சுமையை தாங்கி முருகனின் அருளைப் பெற முயலுகிறார்கள்.
அது கொஞ்சம் கடினமானது அல்ல?
ஆம், அது அவர்களின் உண்மையான அர்ப்பணிப்பை காட்டுகின்றது. இது ஒரு வகையான விரதம்.
சரி. ஆனால் சிலர் தங்கள் உடல் நலத்தை பாதிக்கும் நடவடிக்கைகளையும் செய்கிறார்கள் என படித்தேன்.
ஹூம், அது உண்மை. ஆனால் அவர்கள் மிகவும் சாதனையுடன் செய்கின்றனர்.
ஆமாம்
அது அவர்களின் நம்பிக்கையின் வெளிப்பாடு.
என்று சொல்லும்போது அது சிரமமானதுதான். ஆனால் அது பாதுகாப்பானதா?
ஆம், அது விவாதக்குரியது. ஆனால் அவர்கள் ரொம்ப கவனமா செய்கின்றனர்.
சரி. ஆனாலும் உடல் நலம் முக்கியம் என்பதில் தயார்.
முற்றிலும் உடன் கேள்கிறேன். பாதுகாப்பு முயற்சிகளும் எடுக்கப்படுகின்றன.
சரி. அந்த விதத்துல திருவிழாவின் மற்ற அம்சங்களை பற்றியும் பேசலாமே.
ஆம், உண்மையிலே மக்கள் ஒன்றிணைந்து பாடல்கள் பாடுகின்றனர். அது மனதை மகிழ்ச்சியடைய செய்கிறது.
ஆஹா. கூட்டுப்பாடல்களுக்கு எப்போதும் ஒரு தனி மைப்பு உண்டு.
அதுதான். மேலும் திருவிழாவில் நிறைய ரகலை உணவுகள் இருக்கும்.
ஹா ஹா, அது முக்கியம். இப்போது பசியாக்குகிறீர்கள்.
ஹா ஹா, நானும் பசியாகி விட்டேன்.
சரி.
அடுத்த முறை நாம் உணர்வாய் திருவிழாவிற்குச் சென்று அவற்றை அனுபவிப்போம்.
நல்ல யோசனை.
சரி, இப்போது நேரம் நம்மை நெருங்குகிறது போல.
ஆம். இன்னைக்கு நிறைய தகவல் தெரிந்து கொண்டோம். நன்றி பகிர்ந்ததற்கு.
வரவேற்கிறேன். எப்போதும் இதை பற்றி பேசுவதில் மகிழ்ச்சி.
ஆமாம். அடுத்த முறை மேலும் சுவாரஸ்யமான தலைப்புகளுடன் சந்திப்போம்.
கண்டிப்பா. அனைவரும் பாதுகாப்பாக இருங்கள்.